ஒரு இஸ்லாமிய பெண்ணை தெய்வமாக வழிபடும் ஒரு இந்து கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? துலுக்க நாச்சியார் எனப்படும் இஸ்லாமிய பெண் ஸ்ரீரங்க அரங்கநாதனுக்காக உயிரை விட்ட வரலாறு உங்களுக்கு தெரியுமா? திருச்சி ஸ்ரீரங்கத்தை 1310ஆம் ஆண்டு முகலாயர்கள் படையெடுத்தாங்க. அவங்க பாண்டியர்களை வீழ்த்தினாங்க. மாலிக் கபூர் எனும் வீரனுடன் வந்த அந்த படையினர் திருச்சியில் உள்ள விலையுயர்ந்த பொன் பொருட்கள் எல்லாத்தையும் அள்ளிட்டு போனப்ப கோவிலில் இருந்த அரங்கநாதனின் ஐம்பொன் சிலையையும் திருடிட்டு போயிட்டாங்க. தில்லியில் உள்ள தங்கள் சுல்தானிடம் எல்லா பொருட்களையும் ஒப்படைச்சப்ப சுல்தான் மகள் சுரதானிக்கு அரங்கனின் ஐம்பொன் சிலை ரொம்ப பிடிச்சு போச்சு. தினமும் அரங்கனின் சிலையை அலங்காரம் செஞ்சு பூ வச்சு ரசிப்பாங்க. ஒரு முறை திருச்சியிலிருந்து தலைமை பட்டருடன் கூடிய ஒரு நாட்டிய குழு தில்லிக்கு வராங்க. அவங்க அங்க வந்ததற்கு காரணமே ஐம்பொன் சிலையை மீட்கத்தான். சுல்தான் முன்னாடி அந்த நடன குழு மிக அழகாக நடனமாடி சுல்தானை மகிழ்விக்க ரொம்ப சந்தோஷப்பட்டு போன சுல்தான் அவங்களுக்கு தான் ஏதாவது பரிசு தர வேண்டும், என்ன வேண்டும் கேளுங்கள்னு சொல்ல, இதுதான் சான்ஸ்னு நாட்டிய குழுவின் தலைமை பட்டர் தாங்கள் எடுத்து சென்ற ஐம்பொன் சிலை வேண்டும்னு கேட்க சுல்தானும் தன் மகள் தூங்கிட்டு இருந்தப்ப சுரதானிக்கு தெரியாம எடுத்து கொடுத்துடுறாரு. கண் விழித்த சுரதானிக்கு ஐம்பொன் சிலை இல்லாதது தெரிய வர அழுது கலாட்டா பண்ணி அரங்கநாதர் கோவிலுக்கு கிளம்பிடுறாங்க. அங்கு சிலை இல்லை. அந்த சிலை சுல்தான் கைக்கு மறுபடியும் போயிடக்கூடாதேன்னு நினைச்சு ஒளிச்சு வச்சிருந்தாங்க. இங்கேயும் சிலையை காணோமேன்னு நினைச்சு பதறி போன சுரதானி அங்கேயே உட்கார்ந்து அழுது அழுது சாப்பிடாம தூங்காம இறந்தே போயிடுறாங்க. அந்த பெண் சுரதானி தான் துலக்க நாச்சியாராக திருச்சி ஸ்ரீரங்கம் கோவிலில் இருக்காங்க. இவருக்கு இரண்டாம் பிரகாரத்தில் ஈசான மூலையில் தனி சன்னதி இருக்கு. இஸ்லாமிய முறைப்படி அகிலும் சந்தனமும் கலந்து சாம்பிராணி போடுவாங்க. மார்கழி ஏகாதசி ஒட்டி பகல் 10 நாளில் அரங்கநாதருக்கு லுங்கி அணிவித்து வழிபடுவாங்க.